கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப் இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த ஒய்ஃப் இறந்துட்டா ஹஸ்பண்டுக்கு பெருசாக ஒன்றும் சடங்கெல்லாம் கிடையாது. ஆனால் அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு வைங்க, புருஷன் செத்து போயிட்டா அந்த ஒய்ஃபுக்கு ஏகப்பட்ட சடங்கு உண்டு. அந்த மாதிரி ஒரு சடங்கு எனக்கு ரொம்ப வேண்டியவங்களுக்கு நடந்தது. அதை நடத்தி வைக்கிறதுக்காக ஒரு பெரியவர் வந்திருந்தாப்புல. அங்கே அது அந்த நிகழ்வு கிடையாது, அதை தாண்டி இன்னொரு சில விஷயங்கள். அப்போ அவர் ஒரு வார்த்தை ஒன்று கேட்டார். உண்மையிலேயே அந்த வார்த்தை உள்ளே போய் தச்சிச்சு. நமக்கு இன்னமும் நம்ம அந்த இதை யோசிக்காமல் விட்டோமேன்ட்டு. அவர் கேட்டது, ஏன் இந்த தாலியை கலட்டுறாங்க? ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுக்கும் அந்த தாலி அப்படின்றது கட்டிக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு, அதாவது ஹஸ்பண்டை நெஞ்சில் சுமக்கிறது தான் அந்த தாலின்றது. ஹஸ்பண்டோட இன்னொரு வகையான ப்ரெசன்ஸுன்னு வைங்கள. அதை ஏன் கலட்டுறாங்க அப்படின்னா, அவரே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவரோட நினைவாக இது இருக்கக்கூடாது. நான் பதில் சொன்னேன், நமக்கு தெரிஞ்சதுக்கு நினைவாக இருக்கக்கூடாது, அது ஒரு சம்பிரதாயம், அவங்க இல்லை அப்படின்றதுக்காக அதை கலட்டுறாங்க அப்படின்றது அதை நான் சொன்னேன். அவர் சிரித்தார். அவர் ரொம்ப பொறுமைசாலியும் கூட. அந்த மனுஷன் பயங்கரமாக 80 வயசு, எவ்வளவோ பார்த்துட்டாரு. அவருக்கு இந்த தமிழ் மேலே பயங்கரமான பற்று. ஆக்சுவலி ஆரம்பத்தில் சமஸ்கிருதத்தில் இருந்தார். ரொம்ப ஒரு 4-5 வருஷம் பயங்கரமாக வந்து சமஸ்கிருதம் அந்த மந்திரத்தையெல்லாம் கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த தேமொழியார் சாமிகள்னு அருஞான பெருவழின்னு ஒன்று உண்டு. அது அந்த தேமொழியார் சாமிகள்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட நேரடியாக தர்க்கம் பண்ணி வாதம் பண்ணி அதுக்கப்புறம் தமிழை புரிஞ்சுக்கிட்டு முழுக்க முழுக்க எல்லாமே தமிழ் முறையில் சடங்கு சம்பிரதாயம். தமிழ் முறைன்றது என்ன? நமக்குள்ள அந்த திருமந்திரம், தேவாரம், திருவாசகம் இது அத்தனையும் ஓதுறது. அவர் தான் வந்திருந்தார். 80 வயசு, எவ்வளோ என்னைய மாதிரி எவ்வளோ பேரை பார்த்துருப்பார். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நம்மளை அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. அவர் கேட்ட அந்த ஒரு கேள்வி, அந்த தாலியை கட்டுனது அவர், தொட்டு தாலியை கட்டுனது அவர். அவர் கட்டுன தாலியை கலட்டுறதுக்கு இங்கே இருக்கிற யாருக்குமே உரிமை கிடையாது, அவர் ஒருத்தரை தவிர.
அதாவது செத்ததுக்கப்புறம் அவர் வந்து வேணால் அதை கழட்டலாம், என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்கலாம். அந்த தாலிக்கு முழு உரிமைக்கு உள்ளவர் அவர். ஆனால் ஏன் கழட்டுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் கேட்டார். அதுக்கு மேலே எனக்கு அவர் சொன்ன அந்த ஒரு கேள்வி இருக்குது, அந்த பதில் இருக்கு இல்லையா, அந்த தாலிக்கு முழுசாக உரிமை உடையவர், அந்த தாலியை அவங்களுக்கு கட்டணும். அதுக்கப்புறம் ஏன் அந்த பழக்கம் வந்துச்சு அதையும் கேட்டேன். சரி, நம்மளது அந்த பழக்கம் கிடையாது, இருக்கக்கூடாது, அப்புறம் ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னார். அவர் சொன்னது, இந்த பெரிய ஆளுங்க இருக்காங்களா பிராமின்ஸ், அவங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த காலத்தில் சின்ன வயசில் கல்யாணம் எல்லாருமே பண்ணிப்பாங்க. அவர் சொன்னது அது அந்த பழக்கத்தை முதல்ல கொண்டு வந்தது. கல்யாணம் பண்ணிப்பாங்களா, கல்யாணம் அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஒரு வேளை ஹஸ்பண்ட் இறந்துட்டா, ஏன்னா ஒய்ஃப் இறந்துட்டா ஹஸ்பண்டு தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம், ஹஸ்பண்ட் இறந்துட்டா கல்யாணம் பண்ணுறது கஷ்டம். அதையும் மீறி சின்ன குழந்தையிலே இறந்துட்டா அவங்களுக்கு மறுமணம் செஞ்சு வைக்க ஒரு சடங்கு தேவைப்பட்டது. ஒரு சடங்கு தேவைப்பட்டது. அந்த சடங்குக்காக அவங்க செஞ்சது தான் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம். மற்றபடி உண்மையிலேயே ஒருத்தர் கட்டின தாலியை, அந்த தாலிக்கு உரிமையானவங்க அவங்க, அந்த தாலிக்கு ஓனர் அவர். இவங்க ரெண்டு பேரும் நினச்சா மட்டும்தான் அந்த தாலியை கலட்டி வைக்கலாம்னார். எனக்கு அவர் சொன்ன பதில், அதாவது அந்த சடங்கு சம்பிரதாயம் அதெல்லாம் வேறு, யார் கொண்டு வந்தால் எந்த முறையை புகுத்துனாங்க அதெல்லாம் வேறு. ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம், அந்த தாலிக்கு உரிமையானவங்க அவங்க, தொட்டு தாலி கட்டினது அவர், அவரை தாண்டி வேற எவனும் அதில் கையை வைக்க உரிமையே கிடையாது அப்படின்னாரு. எனக்கு அவர் சொன்னது ஏற்றுக்கக்கூடியதாக இருந்துச்சு.